வணக்கம். இறால் போட்டு சுறா பிடிக்கிற கதை மாதிரி சுகப்பு கம்பள வரவேற்போட ஸ்ரீலங்காட சிங்கள தலைவருக்கு இந்திய அரசாங்கம் பெரும் மதிப்பளிப்பொன்று செய்திருக்கு. அதாவது ஒரு அமெரிக்கா தலைவருக்கு செய்கிற ஒரு மதிப்பளிப்பை விட மிகவும் பிரமாண்டமாக பெரும் மதிப்பளிக்கப்பட்டிருக்குது. முப்படைகள் என்ற இராணுவ மரியாதையோட குதிரைப்படையோட கொண்டு போய் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு மதிப்பளிக்கப்பட்டு அங்கே சந்திப்புகள் இந்தியாவில் நடைபெற்று கொண்டிருக்குது. இதிலிருந்து ஒரு விடயம் ஒன்றை நாங்கள் விளங்கிக் கொள்ளமாக இருக்கின்றது. இந்த 2009க்கு பின்னர் இந்தியா அரசிட நிகழ்ச்சி நிரல் ஸ்ரீலங்காவில் பலனளிக்கவில்லை என்ற விடயம் தெரிகிறது. ஏனென்றால் இந்த சிங்கள தலைவர்கள் மாறி மாறி சீனா பக்கமும் அமெரிக்கா பக்கமும் பாகிஸ்தான் பக்கமும் மாறி மாறி காய் நகர்த்தி கொண்டிருந்திருக்கணும். இது வந்து இந்தியாவுக்கு பெரிய ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்கு. அப்ப இன்றைக்கு வந்தது ஒரு சிங்கள ஒரு இயக்கம், சிங்கள கட்சி, அதுவும் ஒரு சிங்கள இனவெறி பிடிச்சது ஒன்றுதான். ஏன்னா அந்த 13ஆம் திருத்த சட்டம், இலங்கை இந்திய ஒப்பந்தம், அதிலிருந்து ஏற்படப்பட்டது இந்த வடக்கு கிழக்கு இணைப்பு போன்றவையை பிரித்து வச்சு இந்த 2009க்கு முதல் பெருந்தொகையான இராணுவத்துக்கு ஆக்களை சேர்த்து கொடுத்தது இந்த ஜேவிபி கட்சி. இந்த ஜேவிபி கட்சியினர்களும் இவர்களும் எங்களுடைய இனப்படுகொலையில கை நினைச்சவர்கள் தான். இன்றைக்கு அவர்கள் அமோக வெற்றியில வந்திருக்கிறார்கள். அப்ப இதுல போட்டி சீனா தான் கையாளுறதோ அமெரிக்கா கையாளுறதோ இந்த ஜேவிபி கட்சி, அதாவது அனுரகுமார திசாநாயக்கா என்ற அடிப்படையில் அப்ப இந்தியா வந்து முதல் கட்டமாக தன் கையிலே எடுத்திருக்குது. அதுண்ட ஒரு சிகப்பு கம்பள வரவேற்பு தான் இப்ப நீங்க பார்க்க போறீங்க. நீங்கள் இங்கே பார்த்துருக்கிறீங்கள் எந்த அளவில் வந்து சிங்கள தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு இங்கே இந்தியாவில் மதிப்பளிக்கப்பட்டிருக்கு. மோடி உட்பட எல்லோருமாக வந்து மதிப்பளிக்கப்பட்டு பெரும் சந்திப்புகளும் அங்கே நடைபெற்று கொண்டு. இது இவ்வாறு இருக்க இந்தியாவின் முக்கியமான ராஜதந்திரிகள், அதாவது புலனாய்வுத்துறை ரோன்னு சொல்கிற கட்டமைப்புகள் எல்லாம் தனித்தனியாக பெரும் ஹோட்டலில் வந்து விடுதிகளில் வந்து அவர்கள் தனித்தனியாகவும் வந்து சந்திப்புகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லை, இந்த ராஜதந்திரிகள் என்று சொல்லி ஒரு வட்டத்துக்குள்ள இந்த அனுரகுமார திசாநாயக்காட்ட பெரிய ஒப்பந்தங்கள் கூட வந்து அங்கே வந்து கையெழுத்து வைக்கப்பட்டிருக்கு. இதுலேருந்து ஒரு விடயம் மட்டும் தெரிகிறது, அனுரகுமார திசாநாயக்காக்கு ஒரு பொறி வச்சிருக்கு. அதாவது ஒரு சிங்கத்தை பிடிக்கும் போது எந்த அளவுக்கு பலமான கூடு கட்டி அங்கே இரைகளை போட்டு சிங்கத்தை கூட்டில் அடைப்பது போல இன்றைக்கு இந்தியா அரசால ஜேவிபி கட்சி தலைவர் வந்து ஒரு பொறிக்குள்ள விழுத்தப்பட்டிருக்கு. இந்த பொறியில வந்து இந்த சிங்கம் தப்ப போதோ அல்லது வாலை சுருட்டி கொண்டு இந்தியா சொல்றதை கேட்க போதுன்றதை இனி வருங்காலங்கள்லாம் பார்க்க வேண்டும். இதே போல்தான் 80 கால பகுதிகளில் இந்த ஸ்ரீலங்கா அரசையும் ஒரு கைக்குள்ள கொன்றோம் ஜேஆர் ஜெயவர்த்தனாவை வேண்ட அடிப்படையில் இந்த பல போராளி இயக்கங்களுக்கு பயிற்சி கொடுத்தது. அது வந்து கடைசியில வந்து இந்திய அரசு தோல்வியைத்தான் கண்டது. அது ராஜீவ் காந்தியின் காலத்துல அணுகுமுறைகள் புலியாக இருந்து தோல்வியை கண்டு பெரும் இழப்புகளும் தமிழர்களுக்கும் இந்திய அரசுக்கும் உரிய ஒரு முரண்பாடு பெரும் தோல்வியில அடைந்து இந்தியா பெரும் தோல்வியை சந்திச்சு கொண்டு போனது. இன்றைக்கு அடுத்த கட்டமாக ஸ்ரீலங்கா கூட தன் ஆளுமையை செலுத்துவதற்காக இன்றைக்கு இந்த அனுரகுமார திசாநாயக்காண்ட சிங்கத்தை பொறி வச்சு பிடிச்சிருக்குது. இந்த பொறியிலிருந்து அனுரகுமார திசாநாயக்கா இனி என்ன செய்ய போறார் என்ற கேள்வி ஒன்று. இதுல நாங்கள் ஒரு விடயம், தமிழர் ஒரு விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுடைய சந்திப்புகளால எந்த பலனுமே எங்களுக்கு இல்லை. இப்ப இந்தியா நாளைக்கு செய்யும், இந்தியா முகம் கொடுக்கும் என்பது நடக்காது. ஏனென்றால் இந்த சந்திப்புல கூட எந்த அளவுல இந்தியா தன்னுடைய பிராந்திய பாதுகாப்பையும் தன்னுடைய பொருளாதார ரீதியான அணுகுமுறையும் எப்படி என்பதையும் இனியும் தொடர்ந்து தான் எப்படி அந்த பிராந்தியத்தில் தன்னுடைய இராணுவ பலத்தை வைக்க போறன்றதுக்குரிய வேலை திட்டத்துக்கு கோடிக்கணக்கான காசை வந்து இந்தியா கொட்ட போகுது. எப்படி ஒரு வரதராஜ பெருமான நம்பி மண் குதிரையை நம்பி கொட்டின மாதிரி இன்றைக்கு வந்து அனுரகுமார திசாநாயக்கா நம்பி இந்த இந்தியா உலகத்தையும் கொட்ட போகுது. அந்த அளவுக்கு இந்தியா இறங்கி போயிருக்கின்றால் சாதாரணமாக ஒரு முறாளாக இருக்கிற இந்திய அரசாங்கம் இன்றைக்கு அனுரா குமார திசாநாயக்காண்ட காலில் விழுந்தது போல் இவ்வளவுல பிரமாண்டமான வரவேற்புகளை செய்ததெல்லாம் வந்து அனுரகுமார திசாநாயக்காக்கு மண்டைய கழுவு நோக்கத்துடன் சிங்கள மக்கள் என்ற ஒரு பார்வையை தங்கட பக்கம் திசை திருப்பதற்காக இந்தியா செய்திருக்கு. இது எந்த அளவுல பலன் அளிக்க போதுன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எது எப்படியாக இருந்தாலும் இந்தியாவோட அணுகுமுறைக்கு அனுரகுமார திசாநாயக்கா வளைந்து போகாம விட்டால் நாளைக்கும் விடுதலை புலிகளுக்கு எப்படி ஒரு தடையை கொண்டு வந்து எந்த அளவில் வந்து நடைமுறைப்படுத்தினார்களோ இந்தியா, அதை விட மோசமாக அனுரகுமார திசாநாயக்காட ஆட்சியும் கவுப்பு நடக்கும். நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள் அனுரகுமார திசாநாயக்காட ஆட்சி வந்து 2 ஆண்டு காலமும் நின்று பிடிக்க முடியாது. அவருடைய பொருளாதார பிரச்சனைகள் இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால் நின்று பிடிக்க முடியாது. இந்த ஆட்சி கவுப்பு ஏற்படும் என்று எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்திய நிலப்பாடில் அங்கே 2 வருடம் கடந்தும் அனுராவால பயணிக்கக்கூடிய அளவுக்கு இந்தியா பெரும் பலமாக தான் நிற்க போகின்றது. அதில் தமிழ் மக்களுக்கு எந்த பலனும் இல்லை. தமிழ் மக்களுக்கு எந்த பலனும் ஸ்ரீலங்கா அரசோ இல்லை இந்தியாவோ செய்ய போதில்லை. சர்வதேச ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் உக்ரைன், ரஷ்யா, இந்தியா, இஸ்ரேல், சிரியா ஒரே போராட்டம். அதாவது எங்கட எல்லாம் வந்து பின்தள்ளப்பட்டு இப்போ நாங்கள் ஒரு எறும்பு கடி போல இருக்கின்றோம். ஆனால் அவர்கள் விஷக்கடி மாதிரி பெரும் தொகையான மக்களை சாக கொடுத்து கூட எங்கட கீழையும் இது மேலேயும் போய் இந்த உலக நாட்டில் வந்து இந்த போரை பற்றி ஐநாவும் இந்த உலகமும் கதைக்கிற நிலைமையில் நாங்கள் பின்தள்ளப்பட்டோம். இதில் தான் எங்களோட காயை நாங்கள் எப்படி நகர்த்த போகிறோம் என்பது வந்து பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் அனுரகுமார திசாநாயக்கா இந்தியா போனதும் வந்ததுலேயும் வந்து தமிழ் மக்களுக்கு எந்த லாபமும் இல்லை. இந்த இடத்துலேருந்து தமிழ் மக்கள் அடுத்த கட்ட பாய்ச்சலை 2025 நாங்கள் எப்படி பாய போகிறோம் என்றும். ஆனால் அனுரகுமார திசாநாயக்கா இந்தியாவுக்கு வால்காட்டுவாராக இருந்தால் இன்றைக்கு அடுத்த கட்டம் இந்தியாவில் ஸ்ரீலங்கா அரசு ஒரு ஆட்சி கவுப்புக்குள்ளே போகும். அதுவும் அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் தெரியும். இன்றைக்கு அந்த எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் வந்து இந்த கொழும்புல குண்டு வெடிப்புகள் இதுகளெல்லாம் வந்து அதாவது தானாக இயங்கவில்லை, அந்த குண்டுகள் எல்லாம் வெடிக்க வைக்கப்பட்டது என்பதும் அனுரகுமார திசாநாயக்கும் தெரியும், இந்தியாவுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். எது எவ்வாறு இருந்தாலும் இன்றைக்கு தமிழருடைய இனப்படுகொலை சார்ந்து தமிழருடைய தீர்வு சார்ந்த விடயத்தில் வந்து அனுரகுமார திசாநாயக்காம இனி கதைக்க மாட்டார், இந்தியாவும் அதை வலியுறுத்த போவதில்லை என்றது இந்த சந்திப்பில் எங்களுக்கு தெரிய வருகின்றது. ஏனென்றால் அங்கே நடந்த இனப்படுகொலை, இந்த அங்கே இறுதியாக கைது செய்யப்பட்ட போராளிகளுக்கு என்ன நடந்த என்ற கேள்விகளுக்கெல்லாம் அனுரகுமார திசாநாயக்கா பதில் சொல்ல வேண்டும். ஆனால் இன்றைக்கு இனி வந்து இந்தியாவோட அழுத்தங்கள் அவருக்கு இல்லை என்ற போதும் இனி வந்து அதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம். இன்று வரையும் தான் அனுரகுமார திசாநாயக்கா வந்ததிலேருந்து எந்த ஒரு இராணுவத்தினருக்கும் எதிராகவும் அவர் செயல்படவில்லை. பயங்கரவாத தடை சட்டம் வந்தபடியே இருக்குது. இராணுவ முகாம்கள் வந்து இந்த எலெக்ஷன் நேரம் ஒன்று ரெண்டு ரோட்டுக்களை எடுத்து விட்டவர். இராணுவ முகாம் இராணுவ முகாமத்தான் இருக்குது. இதுலேருந்து எடுத்து கொண்டு அங்கே போட்டு பலப்படுத்தி இருக்குது. இராணுவ முகாம் அப்படியே இருக்குது. கட்டின புத்த விகாரைகள் அப்படியே இருக்குது. தமிழர் தாயத்தில் உள்ள சிங்கள குடியேற்றங்கள் இன்னும் நடந்து கொண்டிருக்க போது இது எல்லாத்தையும் இந்தியாவோட அனுசரணையோட நடக்க போகுது என்றதை இந்த பதிவோட சொல்லுங்க. இன்னும் ஒரு பதிவோட உங்களை நான் சந்திக்கின்றேன். உண்மையில வந்து இது வந்து இந்தியா நினைச்சு கொண்டிருக்குது தான் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ஒரு பொறி பொறி வச்சு சிங்கத்தை பிடிச்ச பொறி. இந்த சிங்கம் வந்து இந்தியாவோட புடியிலிருந்து தப்புமா அல்லது ஆட்சி கவுப்போட வெளியேறுமா இருந்து பொறுத்திருந்து தான் நாங்கள் பார்க்க வேண்டும்.